இப்ப ttv dhinakaran இப்படிப்பட்ட ஒரு டிமாண்ட் வைப்பது NDA கூட்டணியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? இதுக்காக பிஜேபி தன்னுடைய நிலையிலிருந்து எதுவும் மாறுமா?
அது உறுதியா சொல்ல முடியாது. உறுதியா ஒன்னும் சொல்லலாம், edappadi தலைமையில ஸ்டாலினை 26லயும் தோக்கடிக்க முடியாது, 31லயும் தோக்கடிக்க முடியாது, முடியாது. அது ஒன்ஸ் ஃபார் ஆல் ஓவர். அவரே குட் சென்ஸ் ப்ரிவேல்.
இல்ல வேற யார் தலைமை இருக்கு அவைலபிளா? edappadiயோட பெஸ்ட்னு நீங்க சொல்றேன், ஏதாவது ஒரு பேர் இருக்கா சொல்லுங்களேன்.
எங்க இன்னொருத்தர் தரமா சொன்னா எனக்கு இல்லையா உனக்கு இல்லையான்னு எல்லாரும் கேட்பான். அது எனக்கு புரியுது. edappadi தலைமையில் உள்ள சிக்கல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம 10.5 கொடுத்தது அநீதி. அப்பந்தான் நான் edappadiயை எதிர்த்தேன். சுனில் கனகோலு பேச்சை கேட்டு கொடுத்தாரு, அவருக்கே தெரியுமே அநீதி. எத்தனை வாயில்லா பூச்சிகளுக்கு அநீதி. நான் ஒரு நிகழ்ச்சியில சாபம் விட்டு பேசினேன். கொஞ்சம் கூட வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற மக்களுக்கு இங்க பிரதிநிதித்துவம் வேணுங்கிற பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம அரசியல் பண்ணுவீங்களா?
இல்ல அந்த அந்த முயற்சியை இப்ப ஸ்டாலினும் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. edappadi palaniswami கொடுத்துட்டு விட்டுட்டாரு, ஸ்டாலினும் அதை கண்டினியூ பண்ணிட்டு தானே இருக்கு.
தப்பு தான். வன்னியருக்கு பயந்து ஸ்டாலின் அதை பண்ணாரு, தப்பு தான். அது நான் மறுக்கலையே.
அப்ப ஸ்டாலின் பேரும் அடி வாங்காதா?
கொடுத்தது edappadi தானே. அவர் அடிச்சு ஒதுக்குனாதான் இந்த மாதிரிப்பட்ட இதை நம்ம யாரும் செய்ய மாட்டாங்க.